Aran Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். செல்லக்குட்டிகளா, Aran Tamil வகுப்பிற்கு போகலாமா? இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சொல் விளையாட்டு. சொல் விளையாட்டு பகுதி ஏழு. எல்லாரும் விளையாடலாமா? வாங்க. இந்த சொல் விளையாட்டுல நம்ம விளையாடக்கூடிய விளையாட்டின் பெயர் வார்த்தை விளையாட்டு. அது என்ன வார்த்தை விளையாட்டு? அதாவது நீங்க ஒரு சொல் உருவாக்கணும், நான் சில எழுத்துக்கள் கொடுத்திருப்பேன். அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. மாறியுள்ள எழுத்துக்களை சொல்லாக்குக. அது என்ன மாறியுள்ள எழுத்துக்கள்? எழுத்துக்கள் இடம் மாறி அமைஞ்சிருக்கு. இந்த எழுத்துக்களை சரியான இடத்துல நீங்க பொருத்தி அதற்கான ஒரு சொல்ல உருவாக்குங்க. இங்க உங்களுக்கு நான் மூன்று எழுத்துக்கள் கொடுத்திருக்கேன். இந்த மூன்று எழுத்துக்களை வைத்து நீங்க ஒரு சொல் உருவாக்கணும். இந்த எழுத்துக்களை நீங்க எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். சரியா? இப்ப முதல்ல அந்த எழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாமா? நீ, இல், அ, மூன்று எழுத்துக்கள் இருக்கு. நீ என்பது என்னது? உயிர்மெய் எழுத்து. இல் என்பது மெய்யெழுத்து. அ என்பது உயிர் எழுத்து. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு சொல் உருவாக்கும் பொழுது முதல் எழுத்தா எது வரும்? உயிர் எழுத்துக்கள் தான் வரும். அப்ப நம்ம முதல்ல எதை எடுத்து எழுதணும்? ஆ அப்படிங்கிற எழுத்தை முதல் எடுத்து எழுதிடணும். அதற்கு அடுத்தது மீதமுள்ள இரண்டு எழுத்துக்களை அப்படியே எழுதி பார்க்கலாம். இல்ல பொருள் வரல அப்படின்னா அதை மாற்றி அமைச்சு பார்க்கலாம். நம்ம அப்படியே எடுத்து எழுதலாமா? அ, நீ, இல், அணில். இது ஒரு சொல். சரியா? அடுத்தது ந, தை, இத். இந்த மூன்று எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நீங்க ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. இந்த மூன்று எழுத்துக்களையும் எழுதிட்டு இந்த மூன்று எழுத்துக்களையும் இடம் மாற்றி அமைத்து பாருங்க. உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல் என்னது அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நீங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரொம்ப எளிமையான சொல் நத்தை. ந, இத், தை, நத்தை.
அடுத்தது மை இர் ஓ ரு நான்கு எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்க ஒரு நான்கு எழுத்து சொல் உருவாக்கணும். அப்ப அந்த நான்கு எழுத்து சொல் என்ன? சீக்கிரம் கண்டுபிடிங்க பார்க்கலாம். முதல்ல உயிர் எழுத்துக்கள் வரும். இதுல உயிர் எழுத்து இருக்கு. நம்ம ஓ முதல்ல எழுதிடலாம். அடுத்தது மெய் எழுத்து எழுதலாமா, உயிர்மெய் எழுத்துக்களை எழுதலாமா? நீங்க மாற்றி மாற்றி எழுதி பாருங்க. என்ன சொல் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஓ, இரண்டாவது நான் மெய் எழுத்து எழுதுறேன். இர், ஓ இர் ரு, ரு மை, ஒற்றுமை. என்ன சொல் கிடைச்சிருக்கு? ஒற்றுமை. ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு நான்கெழுத்து சொல் கிடைச்சிருக்கு. அடுத்தது வி கே இல் மூன்று எழுத்துக்கள் இருக்கு. இப்ப நம்ம மூன்று எழுத்து சொல் தான் உருவாக்க போறோம். இடத்தை மாற்றி அமைத்து சொல் உருவாக்கலாம். நீங்க உங்களோட நோட்ல எழுதி பார்க்க ஆரம்பிங்க. முதல்ல கே எழுதிக்கலாம். ரெட்டை கொம்பு கா கே இல் வி கேள்வி. அப்ப நம்ம என்ன சொல்ல உருவாக்கியிருக்கோம்? கேள்வி. அடுத்தது மை போ இம் இந்த மூன்று எழுத்துக்கள் இருக்கு. இதை வைத்து என்ன சொல் உருவாக்கலாம்? முதல்ல போ, ஒத்த கொம்பு பா துணைக்கால் போ. மை போடலாமா இம் போடலாமா? மை போட்டோம் அப்படின்னா சொல் கிடைக்காது. அப்ப இம் போடலாம். போ இம் மை பொம்மை. ஒரு சொல் கிடைச்சிருச்சா? போ இம் மை பொம்மை என்ற மூன்றெழுத்து சொல் கிடைச்சிருச்சு. அடுத்தது டு ந இன் இந்த மூன்று எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வைத்து நம்ம சொல் உருவாக்கலாமா? சீக்கிரமா எழுதிட்டே சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல எந்த எழுத்து வரும்? நா அப்படிங்கிற எழுத்து எழுதிக்கலாம். நா என்ற உயிர்மெய் எழுத்தை எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது மெய் எழுத்து எழுதலாமா? டு அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து எழுதலாமா? இன் அப்படிங்கிற மெய் எழுத்தவே எழுதலாம். நா இன் டு நண்டு. இப்ப நம்ம நீங்க மாத்தி எழுதி பார்க்கலாம். நா டு இன் அப்படின்னு எழுதுனோம்னா பொருள் தராது, அது ஒரு சொல் கிடையாது. அதனாலதான் நம்ம என்ன எழுதணும்? நாக்கு அடுத்தது மெய்யெழுத்தான இன் எழுதணும். சரியா?
லை, இன், ம, சா. இந்த நான்கு எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம உருவாக்க போறது நான்கு எழுத்து சொல். முதல்ல எந்த எழுத்து எழுதலாம்? சா எழுதலாமா இல்ல ம எழுதலாமா? எது வேணாலும் எழுதுங்க. அதை நீங்க எழுதி சொல்லும் பொழுது அது ஒரு சொல்லா இருக்கணும். அதற்கு ஒரு பொருள் இருக்கணும். பொருள் இருந்தாதான் அது ஒரு சொல். இப்ப நான் எப்படி எழுதியிருக்கேன்னு பாருங்க. ம இன் சா லை, மண் சாலை, மண் சாலை. சரியா? அடுத்தது டு இன் தே கூ, நான்கு எழுத்துக்கள், நான்கு எழுத்து சொல் தான். நீங்க இடம் மாற்றி எழுத ஆரம்பிங்க பார்க்கலாம். சொல்ல உருவாக்கிட்டீங்களா? அந்த சொல் என்ன நான் சொல்றேன், நீங்க சரி பாருங்க. தே, ரெட்ட கொம்பு தா, தே, இன், கூ, டு, தேன் கூடு. சொல் என்னது? தேன் கூடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.